Vendhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான jodhida saval. வழக்கம் போல நம்ம jodhida saval நிகழ்ச்சியில இன்னைக்கும் நம்ம கூட ஜீவநாடி ஜோதிடர் பாபு சார் இணைஞ்சிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு வாரமும் அரசியல் சார்ந்த கேள்விகள், நேயர்கள் கேட்ட கேள்விகள், ஆன்மீக கேள்விகள்னு கேட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கும் நிறைய கேள்விகள் கேட்க போறோம். அதுக்கு முன்னாடி சார் நிகழ்ச்சிக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் vendhar TV நேயர்களுக்கும் கோடான கோடி ரசிகர்களுக்கும். இன்னைக்கு அகஸ்டியன் சொல்றார் பாப்போம்.
சார், இப்போ முதல் கேள்வி என்னன்னா, வாழும் சூழலுடன் வந்து பால்வழி திரள்ல, அதாவது கேலக்சியில வந்து 30 கோடி கோள்கள் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நாசா விஞ்ஞானிகளே வந்து ஆச்சரியப்பட்டிருக்காங்க சார். இது உண்மையிலேயே நமக்கும் ரொம்ப ஆச்சரியம் தரக்கூடிய ஒரு விஷயம்தான். உண்மையாவே வந்து இது இவ்வளவு பெரிய பிரபஞ்சமா சார்?
கண்டிப்பாக அண்ட சராசரங்கள் எத்தனோ கேலக்சிகள் இருக்குது. இதுக்கு மேலே இருக்கக்கூடிய கேலக்சி. அதனால தான் அந்த காலத்தில் சித்தர்கள், தேவர்கள், அகஸ்தியர் எல்லாமே 330 கோடி தேவர்கள் இருக்கிறதாகவும் 30 கோடி தேவர்களுக்கு வழி இருக்கிறதாகவும் அவங்க சொல்லியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா இதுவே கம்மி தான், இன்னும் எக்கச்சக்கமாக இருக்கக்கூடிய நிலமை அங்கே இருக்குது அப்படின்றத சொல்கிறார். ஒவ்வொரு துளிகளுக்கும் ஒவ்வொரு வழிகளுக்கும் இடைப்பட்ட வழியாக இருக்குது. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு இயக்கத்தோட வழியாக இருக்குது, ஒவ்வொரு செயற்பாடில் இருக்குது. என்றைக்குனா ஒரு நாள் தான் சிலது வந்து மோதிக்கொள்ளுமே தவிர அந்த ஒவ்வொருத்துக்குமே ஒரு அலைப்பாடுகளோடு இருந்து செயல்பாடுகளாக தான் இருக்குது அப்படின்றத சொல்கிறார். அதுதான் உண்மை. இது வந்து ஒரு பிரமிக்க வைக்கக்கூடிய ஒரு நியூஸ் இப்போ தான் கிடச்சிருக்கு. இதுக்கு மேலே ஒரு பிரமிக்க வைக்கக்கூடிய நியூஸ் என்ன கிடைக்க போகுதுன்னா, வாழக்கூடிய கிரகங்கள் எங்கே இருக்குன்னு தேடுவாங்க. அந்த வாழக்கூடிய கிரகங்களுக்கு தேடக்கூடிய இடத்துல ஒரு கிரகங்கள் வாழக்கூடிய நிலைமை, ஒரு பூமி இன்னொன்று ஒரு பிளானட் போல் இருக்கக்கூடிய ஒரு இடத்த கண்டுபிடிப்பாங்க. அந்த கண்டுபிடிக்க இவங்க தேடக்கூடிய அந்த ஆராய்ச்சி தான் இவ்வளோ கேலக்சிகள் இருக்குன்றதை சொல்கிறாங்க. இது இல்லாமல் மிகப்பெரிய கேலக்சிகள்லாம் இருக்குது. இன்னும் இதுக்கு மேலே அடுக்கடுக்காக இருக்கக்கூடிய ஒரு நிலையெல்லாம் இருக்குது. அது ஒரு தனி வழியில் இருக்குது. அந்த இயக்கக்கூடிய தன்மையாக இருக்கதா இறையோட வழியாக இருக்குது. ஒவ்வொரு துளியிலையும் ஒவ்வொரு நிழல்லையும் ஒரு இறையோட துளைகள் அங்கே அமைஞ்சிருக்கு. அந்த திரையோட துளைகள் மொத்தமாக சேர்ந்து இயக்கக்கூடிய நிலைமையாக இருக்கக்கூடியது ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய அந்த சிவமாக இருக்கக்கூடிய நிலையாக இருக்குது. அந்த மாதிரியா இந்த உலகத்தில் அண்ட சராசரத்தையும் அந்த தெய்வங்கள் வந்து அமைப்புகளாக கூட வச்சுருக்காங்க. அந்த அமைப்புகளை வச்சு ஒவ்வொரு வழிபாடாக வழிச்சிருக்காங்க. அதனால தான் பலவிதமான தெய்வங்கள் உருவாகுது, பலவிதமான தெய்வங்கள் வழிபாடாக இருக்குது, பலவிதமான செயல்கள் வேறுபாடு. ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு சக்தி இயக்கம் இருக்குது, அந்த இயக்கமான நிலைமையாக இருக்குது. அதனால தான் நம்மளதுல வந்து பலவிதமான தெய்வங்கள் உருவாகி செயல்பாடில் இருக்குது. அதனால தான் ஒவ்வொரு செயல்பாடிலும் ஒவ்வொரு வழியாக இருக்குது. அது மாதிரியா ஒவ்வொரு கேலக்சியில் எவ்வளோ சக்திகள் இருக்குது, அந்த சக்தி நிறைந்த மாதிரியாகவும் நம்ம தெய்வங்கள் இங்கே இயக்கமாக அமைக்கப்பட்டிருக்கு. அதனால தான் நம்மளோட கேலக்சிகள் எல்லாமே எனர்ஜி மேலே போகணும்னு சொல்லி தான் அந்த கோபுரம் வழியாக வச்சுருக்காங்க. அந்த கோபுரம் வழியாக எனர்ஜி வந்து நமக்கு மேலே போகுது. அந்த மேலே போய் ஒவ்வொரு நிழல்லையும் அதாவது ஒவ்வொரு வழியாக. அதனால தான் நமக்கு பர்டிகுலராக 9 பிளானட் எடுத்துக்கணும். அந்த 9 பிளானட்லேயும் 7 பிளானட் மட்டும் தான் முக்கியமாக நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடியது. அந்த 7 பிளானட்டில் இருக்கக்கூடிய இந்த கிரகங்கள் மட்டும்தான் நமக்கு கண்ணுக்கு தெரியாது. மற்றவெல்லாம் ரொம்ப தள்ளி இருக்கிறதுனால அதோட வழிகள் வந்து ஒரு சில மாற்றங்களை தான் கொடுக்கும். ஆனால் அது இயக்கத்தில் இருக்கின்றது தெரிஞ்சு நம்ம சித்தர்கள் நம்ம வழிபாடு இன்றைக்கி இதில் உலகத்தில் இருக்கிற சயின்டிஸ்ட்டுமே அந்த 7 கிரகங்கள் தான் எடுத்துப்பாங்க. அந்த 7 கிரகங்கள் இருக்கக்கூடிய நிலையை தான் பார்த்துப்பாங்க, மெயினான பிளானட். அப்போனா இதுவே இவ்வளோ பெரிய வழிகள் இருக்குன்னா சூரியனோட அளவு எவ்வளோ பெருசாக இருக்குது. ஒரு நிழல் கொடுக்கக்கூடியது, ஒரு ஒளி கொடுக்கக்கூடியது, எவ்வளோ பெரிய விஷயத்தை நமக்கு செய்யக்கூடிய தன்மை நமக்கு அந்த கேலக்சிலேருந்து பூமிக்கு கிடைக்குது. அதனால தான் இந்த தத்துவத்தை தான் நம்ம இறையா வழியாக பண்ணி இறையோட வழியாக இருக்குது, இவ்வளோ பெரிய வழிகள் இருக்காங்க அப்படின்ற ஒரு நிலையை காட்டுறதுனால தான் இந்த இறை தத்துவத்தில் அமைஞ்சிருக்குன்றதை சொல்கிறார். ஸோ முழுக்க கேலக்சிக்கு எல்லாமே ஒரு கட்டுப்பாட்டோட அமைப்பில் தான் இருக்கணும் அப்படின்றத அகஸ்தியர் சொல்கிறார்.
ஓகே சார், இப்போ நீங்க சொன்ன மாதிரியே வந்து 30 கோடி கோள்கள் இருக்கு அப்படின்றப்போ மனிதர்கள் வாழ்ற மாதிரி அப்போ இன்னொரு பூமி கண்டிப்பா இருக்கா சார்?
கண்டிப்பாக இன்னும் 2-3 கிரகங்கள் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான ஒரு கிரகம் தேர்ந்தெடுக்க போகிறாங்க. அந்த கிரகத்தில் செயல்பாடுகள், அங்கே இயக்கங்கள் இருக்குது. அந்த இயக்கத்தோட வாழக்கூடிய தன்மைகள் இருக்குன்றதை கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ ஒரு முக்கியமான ஒரு நூதன வழியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜி ஒன்று உருவாகும். அந்த டெக்னாலஜி மூலியமாக இந்த செயல்பாடும் அங்கே போய், அதாவது ரோபோ போகலாம், வேற ஒரு வழி மனிதனும் ரோபோவும் சேர்ந்து போய் செயல்பாடாக அங்கே பண்ணக்கூடிய நிலைமையாக இருக்க சொல்ல ஒரு முக்கியமான ஒரு கோலை கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த கோல் நம்ம கண்ணுக்கே தெரியும். அதுக்கான வழி இன்னும் கொஞ்ச நாள் அந்த இயக்கங்கள் வர சொல்ல மாற சொல்ல அந்த இயக்கமே நம்ம தெரிஞ்சிடும். அந்த கோலில் வாழக்கூடிய தன்மை இருக்குன்றதை கண்டுபிடிச்சி போவாங்க. சில துணைக்கோளாகவும் இருக்கலாம், செவ்வாய்க்கு ஒரு துணைக்கோளாகவும் இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு போகக்கூடிய நிலைமைகள். ஏன்னா ஒவ்வொரு கோளுக்குமே 9 துணைக்கோள்கள் இருக்குதுன்னு சொல்லுவாங்க, 9 வழிகள் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதனால் ஏதோ ஒரு துணைக்கோள்கள் அங்கே இருக்குது. அந்த துணைக்கோளை கண்டுபிடிச்சி அங்கே வாழக்கூடிய நிலைமை இருக்கிறது பார்ப்பாங்க. அங்கே ஒரு பிரைட்னஸோட தன்மை கிடைக்கும். கண்டிப்பாக இது போகக்கூடிய நிலை இருக்குன்றதை சொல்லிட்டாங்க.
ஓகே சார், இப்போ நம்ம ஏற்கனவே கடந்த வாரங்கள்ல இந்த பெட்ரோலிய தட்டுப்பாடு பத்தி பேசியிருந்தோம் சார். இப்போ ஸ்டாக் இல்லைன்னு சொல்லி இப்பவே வந்து இந்த பெட்ரோல் பங்க் எல்லாம் மூட ஆரம்பிச்சிட்டாங்க சார். அப்போ இப்பவே இந்த தட்டுப்பாடு ஆரம்பிச்சிருச்சா சார்?
கண்டிப்பாக ஏற்கனவே நான் அன்றைக்கே படித்தோம், என்ன வந்து டிமாண்டாக போகுது, என்ன கிடைக்காது, புரியுதா எனக்கு? அது மூலிமா சில அத்தியாவசிய பொருட்கள் ஏறப்போகுது, மிகப்பெரிய அத்தியாவசிய பொருட்கள் ஏறப்போகுது. உணவு வழியில் நம்ம பக்குவமாக இருக்கணும். நிறைய உணவுகள் சில பொருட்கள் கிடைக்காது, சில வழினால விலைவாசி அதிகமாக ஏறக்கூடிய நிலைமையை பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர்லேயே பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர்லேயே நடக்கக்கூடிய நிலைமை நம்ம பார்க்கக்கூடிய நிலைமை இருக்குன்றதை சொல்கிறார். ஸோ மக்கள் ஒரு கவனத்தோட, அது இல்லாமல் ரொம்ப டிமாண்ட் வரும். எண்ணெய் விலைகள் ஏறத்துக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப டிமாண்ட் வரதுக்கான இப்போ இல்லை, அதர் கண்ட்ரீஸில், மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிலையும் சரி, அதுக்கு மேலே இருக்கக்கூடிய சில கண்ட்ரீஸ்லையும் எண்ணெயோட டிமாண்ட் பண்ணி அது சில கண்ட்ரி வந்து சில கம்பெனிலாம் மூட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இது மூலிமா கண்டிப்பாக அத்தியாவசிய பொருட்கள் ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மக்கள் சில கவனத்தை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பயிர் தொழில் தான். இந்த பயிர் தொழில் வந்து நமக்கு உணவுகள் அதிகமாக, அதாவது ஒரு கண்ட்ரியில் இன்னும் அதிகமான உணவுகள் அதிகமான பயிர்கள் வந்து ஆயிடுச்சுன்னா எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் போகும். ஸோ அந்த கண்ட்ரியை நோக்கி வரக்கூடிய நிலைமை வரும். அதனால் இந்த பயிர் தொழில்களை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணி சேல் பண்ணுறது ரொம்ப நல்லதுன்றதை சொல்கிறாங்க.
இப்போ கரண்ட்ல வந்து போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு பரபரப்பான சம்பவம், அரசு மருத்துவர்கள் வந்து தொடர்ந்து தாக்கப்பட்டுட்டே வராங்க சார். இதனால வந்து பாத்தீங்கன்னா இப்போ டெக்னாலஜி மேம்படுதே தவிர இந்த மனித மனங்கள் வந்து மேம்பட மாட்டேங்குது சார். இது எதனால சார்? அதாவது அடி தடி வெட்டு குத்து இந்த மாதிரி தான் செயல்பட்டுட்டே இருக்காங்க. தொடர்ந்து நம்ம அடிக்கடி கேள்விப்படுற ஒரு விஷயமாவே இதுதான் இருந்துட்டு இருக்கு. இது எதனால சார்?
அதாவது இந்த காலகட்டம் அந்த மாதிரியா இருக்குது. உடனே உடனே மனம் மாறிடுது. உடனே உடனே ஒரு ஆராயாமல் ஒரு செயல்பாடு இல்லாமல் உடனே, அதுதான் முதல்ல சொன்னேன். ஸோ உடனே உடனே மனுஷனோட நிலை மாறினே இருக்கும். அந்த மாதிரி தன்மைக்கு வந்துடுவாங்க. ஒரு ஸ்டடியான இருக்காது, எடுக்கக்கூடிய முடிவு சரியாக இருக்காது. யாருக்குமே எல்லாருக்குமே ஒரு எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியாக இருக்காது. காரணம் சூழ்நிலைகள் அந்த மாதிரியா இருக்குது. அது இல்லாமல் கிரகச்சாரங்களும் இப்போ சரியில்லை. இந்த சனி தனித்து நிற்கிறதுனால சில இடத்துல இந்த பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் கிரகத்தோடு சொல்கிறேன். இதே நேரத்தில் மனிதனோட நிலையும் அந்த மாதிரி நிலைமையாக இருக்குது. முடிவுகள் சரியாக இருக்க முடியாதனால தான், ஒரு யோசனை இல்லாதனால தான், அதாவது செய்யாத தப்பை செஞ்ச மாதிரி ஆகும். புரியுதா எனக்கு? அது இவங்க தான் பண்ணாங்க அப்படின்ற ஒரு பழியை நம்மளையே ஏற்றிக்கின்னு இந்த பிரச்சனையை பண்ணுறது தான் இதுக்கு காரணமே. மெயினான காரணம் அதுதான். ஸோ ஒரு தப்பு இருக்காது, அந்த தப்பு இவங்க செஞ்சிட்டா மாதிரி ஆகும். அந்த தப்புனால தான் எனக்கு பிரச்சனை ஆனாமலையும், அதனால் இவங்க விடக்கூடாது அப்படின்ற ஒரு செயல் பண்ணுறதுனால தான், ஒரு முடிவு சரியான ஒரு முடிவு ஆராய்ச்சி பண்ணாத பண்ணனால்தான் இந்த பிரச்சனையும் ஏற்படுது. சில பிரச்சனைகள், அதாவது சில மருத்துவத்திலேயோ இல்லை சில இடத்துலையோ ஒரு பிரச்சனை உடம்புல ப்ராப்ளம்னா இதை எடுத்துகிட்டு போய் கொடுத்தா இன்னொரு டாக்டரும் அதே மாதிரி சொல்ல மாட்டாங்க. இது வேறு வழியாக பண்ணலாம், அப்படி பண்ணலான்னு சொல்கிறப்போ மாற்றங்கள் ஏற்படுது. இந்த மாற்றங்கள் ஏற்படுறது மனநிலைமையும் மாறிடும். ஸோ ஒரே வழியான ஒரு நிலை இல்லாதனால இந்த மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு ஒரு காரணங்கள் ஒரு காரணம் ஆகிடுது. எதிர்பார்க்காத காரணங்கள், இதெல்லாம் வந்து எதிர்பார்க்காத காரணங்கள் எதிர்பாராத செயலில் வருது. அந்த எதிர்பாராத செயலில் நடக்கிறதுனால தான் இந்த பிரச்சனைகள் வருதுன்றதை சொல்கிறேன். இது வந்து யாராலும் தவிர்க்க முடியாது. ஆனால் மெயினாக டாக்டருக்கோ இல்லை மற்றவங்களுக்கோ யாராக இருந்தாலும் ஒரு பாதுகாப்பு ஏற்படுத்திக்கிறது நல்லது. எந்த ஒரு பொருளுமே உள்ளே எடுத்து போகக்கூடாது. யார் போனாலும் செக் பண்ணி ஒரு பாதுகாப்பான வழியாக பண்ணி அந்த பாதுகாப்பில் உள்ளே போனால் எல்லாத்தையும் வச்சுட்டு போங்க, எல்லாத்தையும் வச்சுட்டு உள்ளே போய் பேஷண்ட் பார்க்கறதா தான் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னனால இருந்தால் தான் இது சரிப்பட்டு வரும்ன்றதை சொல்கிறேன்.
ஓகே சார், இப்போ ஒருவேளை அரசு மருத்துவர்கள் வந்து இந்த பிரைவேட் கிளினிக் வைக்கிறாங்கல்ல சார், அதனால மேபி இந்த மாதிரியான கமர்ஷியலாக மாறுதா சார்?
அந்த மாதிரி செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதுக்கான வழியே இல்லைன்னு சொல்லலாம்.
ஓகே சார், இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் பிறந்துருச்சு. நம்ம பொதுவாகவே வந்து மாதம் பிறந்தவுடனே கேட்கக்கூடிய ஒரு கேள்விதான், இந்த கார்த்திகை மாதத்துல எந்த ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் காத்திருக்கு, எந்த ராசிகள் எச்சரிக்கையா இருக்கணும் சார்?
சிலர் மக்கள் வந்து கார்த்திகை மாதம் வந்துட்டாவே இறை வழி, ஸோ இறையோட வழி, ஐயப்பன் கோயில் போகிறது, மாலை போடுறது, அதுக்கான வழிமுறைகள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை விரதம், திங்கக்கிழமையானா விரதம் இருக்கிறது, வெள்ளிக்கிழமையில விரதம் இருக்கிறது, பெண்கள் விரதம் இருந்து வழி பண்ணுறது. இது என்னென்னா இந்த கார்த்திகை உடலை சீராக்கக்கூடிய நிலைமை வருது. ஸோ ஒரு சூதோஷ நிலைமையும் ஒரு குளிர்ச்சியான நிலைமை ஏற்படக்கூடிய நிலைமை. மழை நின்று ஒரு குளிர்ச்சி ஸ்டார்ட் ஆகிற டைமில் நம்ம உடல் வந்து சீதோஷ நிலை வந்து மாறுது. அந்த மாறக்கூடிய தன்மையை தான் செயலில் நம்ம முழுக்க முழுக்க இறை வழியில் போகணும். இந்த கார்த்திகை வந்தாலும் இந்த மார்கழி வந்தாலும் இந்த 2 மாதமே உடல் சீரான நிலைக்கு வரதுக்கான வாய்ப்பு. அதனால தான் இந்த மார்கழிலையும் கார்த்திகைலையும் நல்ல ஒரு இறை வழிபாடு போகிறது, மலை ஏறுறது, மக்கள் வந்து விரதம் இருக்கிறது, வழி பண்ணுறது, அப்படி செய்யக்கூடிய நிலைமை ஏற்படுது. அந்த மாதிரி நம்ம செய்யக்கூடிய தன்மையில் தான் நம்ம உடலையும் எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ உடலையும் பக்குவமாக்கலாம். இந்த பக்குவமாக்கக்கூடிய நிலைமை அந்த உடைய இருக்கிறதுனால தான் இந்த இறையோட தன்மை ஏற்படுது. அந்த இறையோட தன்மையில் தான் நிறைய கோயில் போகிறோம், நிறைய இடத்துக்கு போகிறாங்க. ஃபாரினர்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு இடத்துக்கு ட்ராவல் பண்ணுவாங்க, வேறு கண்ட்ரிக்கு போய் அங்கங்கே அந்த ஊருக்கு சில இடத்துல போய் ரெஸ்ட் எடுப்பாங்க. அது காரணம் இந்த சீதோஷ நிலை உடலுக்கு ஏற்படக்கூடிய நிலைமையாக இருக்கும். இந்த நிலையில் உடல் வந்து பக்குவமாக இருக்கும். அதுக்கான வழிமுறைகள் செய்யறதுனால்தான் இந்த கார்த்திகை மாதமே ஏற்படுது. அதுலேயும் முக்கியமாக கார்த்திகை தீபம். நமக்கு திருவண்ணாமலை தீபம் போல உலகத்திலே கிடையாது.
உலகத்தில் இருக்க அத்தனை மக்களும் பார்க்கக்கூடிய தன்மை இந்த கார்த்திகை தீபம். இந்த கார்த்திகை தீபத்துக்கு விரதம் இருந்து வழி பண்ணி இந்த வாட்டி வரக்கூடிய ஒரு கார்த்திகை தீபம் மிகப்பெரிய ஒரு தீபமாக இருக்கும். அதுவும் இந்த பௌர்ணமி வந்து ஒரு நிலவு போல் மாறும், ஒரு ஒளி இது தன்மையாக இருக்கும். இந்த தடவை வர கார்த்திகை அந்த அளவுக்கு ஒரு பவராக இருக்கக்கூடிய நிலைமை ஏற்படும். அது இல்லாமல் இந்த நிலையில் இருக்கக்கூடியது முக்கியமான ராசி சிம்மத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்குது, விருச்சிகத்துக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது, தனுசுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதே நேரத்தில் மகரம், மீனம் 5 ராசி நேயர்களுமே நல்லா இருக்கும். மற்ற 7 ராசிகளும் ஸ்லோவாக தான் இருக்கும், பயப்பட வேணாம், ஸ்லோவாக இருக்கும். மற்ற நேர வழிகள் வந்து மாறும். அஞ்சுமே ரொம்ப பவராக இருக்கும். செயல், வருமானங்கள், ரியல் எஸ்டேட் தொழில், அது இல்லாமல் அவங்க பண்ணக்கூடிய அந்த டெக்ஸ்டைல்ஸ் தொழில், இந்த சம்மந்தப்பட்ட இந்த தொழிலாம் வந்து நல்லாயிடும். ஸோ வருங்காலத்திலே இந்த மாதிரி தொழில்கள் இருக்கக்கூடிய ஒரு நிலைகள்லாம் பெரிய டெவலப்மெண்ட் இருக்கிறதுனால வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் இந்த டிசம்பர் மாதம் ஃபுல்லாகவே பார்த்தா, அதாவது நவம்பர் இந்த டிசம்பர் இந்த மாதம் ஃபுல்லாகவே பார்த்தாங்கன்னா இந்த ராசிக்காரங்களுக்கு மக யோகங்கள் காத்திருக்கின்றதை சொல்லலாம்.
ஓகே சார், இப்போ இந்த கார்த்திகை மாதம் வந்தாலே வந்து கோயில்கள் மட்டும் இல்லாம வீடுகளும் வந்து பிரகாசமா காணப்படும். வீடுகளில் விளக்கேற்றி வைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவோம்.
ஆமாம்.
அப்படி இருக்க பட்சத்துல இந்த கார்த்திகை தீப திருவிழாவின் மகிமை என்ன சார்?
கார்த்திகை தீபத்தை பற்றி சொல்லவே வேணாம். அதுவும் கார்த்திகை தீபம்ன்றது மிகப்பெரிய மகிமை வாய்ந்தது. எல்லார் வீட்லேயும் தீபத்தை ஏற்றி தீப திருநாள் எப்படி தீபாவளி கொண்டாடுறாங்களோ அது மாதிரியா கார்த்திகை தீபம் நிறைய பேருக்கு நோன்பு உடையது. ஸோ நிறைய பேர் நோன்பு எடுத்து அதுக்கான வழி பண்ணுவாங்க. அதுவும் கார்த்திகை தீபத்தில் நிறைய பேர் விரதம் இருப்பாங்க. அந்த விரதம் இருக்கிறது, அதுவும் பௌர்ணமியில் விரதம் இருக்க சொல்ல காஸ்மிக் எனர்ஜி ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் பர்டிகுலராக கார்த்திகை தீபத்தை அந்த பௌர்ணமி வர நாளில் இந்த ரெண்டுமே கலந்துருக்க நாளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா காஸ்மிக் எனர்ஜி ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த டைமில் தியான வழிபாடுகள், அது இல்லாமல் உடலோட வழி, இந்த உடலை பக்குவமாக்குறது, இந்த உடலை வந்து இந்த நோய் இல்லாமல் ஆக்கிறதுக்கு வலு பண்ணிக்கிறது, இந்த செயல்லாம் நம்ம பண்ணுறப்போ அது கண்டிப்பாக அந்த கார்த்திகை தீப நாளில் ஒரு வழி வரும். அது இல்லாமல் திருவண்ணாமலை தீபம், இந்த தீபத்தை ஏற்றுறதுக்கு காரணமே என்னென்னா, ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வெள்ளங்கள் வரும். வெள்ளங்கள் வந்து நிறைய பயிர்கள் வழிகள் நாசமாக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கு தான் அந்த 4 வழியான கோபுரங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த 4 வழியான கோபுரங்கள் வரக்கூடிய மேகத்தை தூக்கி வேறு வழியாக அனுப்பக்கூடிய தன்மை அனுப்பிக்கப்பட்டதுனால்தான் இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு மழையே வேணாம், இது வரைக்கும் அந்த வெள்ளங்கள் கொடுத்த தொந்தரவு பிரச்சனை வேணாம், ஒரு குளிர்ச்சியான காலங்கள் ஏற்படுறது, எங்கள் நிலையை நல்லபடியாக நிறுத்தி காட்டணும்னு சொல்கிறது தான் ஏற்றப்பட்ட தீபம் தான் கார்த்திகை தீபம். அந்த நிலையாக ஏற்பட்டது. அது இல்லாமல் ஒரு பக்கம் ஊசி முனையில் நின்று தேவி, அதாவது அண்ணாமலையம்மன். ஸோ ஊசி முனையில் நின்று வழிபாடாக இருந்து அந்த வழிபாட்டில் இருந்து இறைவனே அடையணும்னு நினைக்கக்கூடிய நிலையை இருந்தது தான் இந்த கார்த்திகை தீபம். அது இல்லாமல் முருகனுக்கு வழிபாடாக செயல்படுறது, அது 6 பொறிகளாக பிறக்கக்கூடிய அந்த கார்த்திகேயன், அந்த தீபமாக பிறக்கக்கூடிய ஜோதியாக பிறக்கக்கூடிய நிறையா இருக்கக்கூடிய அந்த கார்த்திகேயனை தான் வணங்கக்கூடிய. ஸோ இது மூணுமே வழிபாட்டில் அமைக்கப்பட்டிருக்கு. அது இல்லாமல் இறைவனே நின்று இருந்த ஒரு மலை, இறைவனே நின்று எல்லாருக்கும் காட்சி கொடுத்த ஒரு மலை தான் திருவண்ணாமலை. அந்த திருவண்ணாமலை ஏற்றப்பட்ட அந்த கார்த்திகை தீபம் மிகப்பெரிய முக்கியமான ஒரு தீபமாக அமைக்கப்பட்டிருக்கின்றதை சொல்லலாம்.
ஓகே சார், இப்போ அடுத்த கேள்வி என்னன்னா, இப்போ ஒரு மனிதன் எதற்கு பிறக்கிறான், அவனுடைய நோக்கம் என்ன சார்? மனிதன் பிறப்பிற்கான நோக்கம் என்ன? அவனுடைய வாழ்க்கை பயணம் எந்த நோக்கத்துக்காக அமையுது சார்?
இறை மனிதன் பிறக்கக்கூடிய நிறைய நம்மளோட இனங்கள் பெருக்கிறதுக்கு தான் அந்த மனிதனோட நிலையில் வந்து நம்ம உருவாகும். ஸோ இனப்பெருக்கங்கள் இருக்க சொல்ல தான் இந்த இனப்பெருக்கங்களோட வழியில் தான் மனிதன். ஆனால் மனிதன் பிறந்த செயல்பாடில் ஒரு பேசுகிற தன்மை, அதாவது முழுக்க முழுக்க எல்லாத்தையும் அறிந்து எல்லாத்தையும் செயல்பாடை புரிஞ்சுக்கின்னு அதை பேசக்கூடிய தன்மை மனித இயக்கத்துக்கு ஒன்று தான் உண்டு, வேறு எந்த ஒரு இயக்கத்துக்கும் இருக்கா. எல்லாத்துக்குமே அறிவுகள் ஒன்று கம்மி, மனித இயக்கத்துக்கு மட்டும்தான் ஒரு அறிவு அதிகமாக இருக்குது. அந்த ஓர் அறிவு இருக்கக்கூடிய அந்த ஒரு மனிதனோட நிலை பிறந்து தன்னோட செயல்லேருந்து எப்படி போகணும், குழந்தையாக இருந்து வளர்ந்து இயக்கத்தை வந்து தெரியணும். ஆனால் ஒவ்வொரு ஒரு காலகட்டம் வர சொல்ல ஒரு ஏக்கத்தை தெரிஞ்சுக்கணும். உடலோட ஏக்கம் எதை நோக்கி போகுது, இந்த ஏக்கம் யார்கிட்ட போய் வந்திருக்கும், யார்கிட்ட திரும்பி இந்த உடலை எடுத்துன்னு போகணும், யார்கிட்ட எடுத்துன்னு போய் இதை சமைக்கணும் என்ற ஒரு எண்ணங்கள் மனிதனுக்கு தோன்றினா அவன் இறை தத்துவத்துக்கு போயிடுவான். அந்த இறை தத்துவத்தோட வழியில் போகக்கூடிய நிலைமையாக இருக்கிறப்போ மனிதன் எல்லா இன்பத்தையும் விட்டுட்டு செயல்பாடுகள்லாம் அவன் விட்டுட்டு அவனோட நிலை ஒரே நிலையாக போகக்கூடிய நிலையாக இருக்கும். அவன் தான் இறைவனை அடைய முடியும். அந்த இறைவனை அடையக்கூடிய தன்மைக்கு தான் ஒவ்வொரு பிறப்பாகவே நமக்கு கொடுக்குறான் இறைவன். ஒவ்வொரு வழியாகவே வரும். முதல்ல மரம் செடி கொடியாக பிறந்து பின்னாடி நமக்கு வந்து மனிதனாக பிறந்து இந்த மனித பிறவியில் 7 பிறவியாக எடுத்து இந்த 7 பிறவி முடிஞ்சு அந்த 7வது பிறவிலையாவது இறைவனை போயிடான். அது ஒவ்வொரு பிறவிலையும் நமக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கான் இறைவன். அந்த வழிகாட்டியாக இருந்து போகிறதுக்கு செயலாக இருக்கிறதுக்கு வழிகாட்டுறான். அந்த தத்துவத்தை ஒரு மனிதன் புரிஞ்சிங்கன்னா எந்த கெட்ட செயலுக்கும் போக மாட்டான். தன்னை புரிஞ்சு செயலாக இருந்து இறைவன்கிட்ட போவான்றது தான் இந்த தத்துவம். மனிதன் பிறக்கிறது எல்லாருக்கும் நல்லது பண்ணிட்டு வரக்கூடிய காலத்தை மக்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு வழியை பண்ணிட்டு அதுக்கப்புறம் இறைவனை போய் அடையக்கூடிய நிலைமையாக இருக்கிறது தான் இந்த தத்துவம், மனித தத்துவன்றதை சொல்கிறேன்.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இந்த நிகழ்ச்சி முழுவதும் வந்து நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப தெளிவாக அருமையாக பதில் சொன்னீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம். வணக்கம் vendhar TV நேயர்களுக்கும் கோடானு கோடி ரசிகர்களுக்கும் இன்னும் நிறைய இருக்கு அகஸ்டர் சொல்வார். வணக்கம்.
மீண்டும் மற்றும் ஒரு ஜோதிட சவால் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது வினோதினி.